கூட்டணி கட்சிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் அலைக்கழிப்பதாலேயே அதிமுக கூட்டணியிலிருந்து விலக நேரிட்டதாக மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். நியூஸ் செவன் தமிழின் கேள்வி நேரம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா, அடிக்கடி அணி மாறுவது தொடர்பான குற்றச்சாட்டை கூற மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவிற்கு தகுதியில்லை என்றார். கூட்டணி கட்சி தலைவர்களை வைகோ மதிப்பதில்லை என்றும் ஜவாஹிருல்லா குற்றம் சாட்டினார். மனிதநேய மக்கள் கட்சியின் கோரிக்கைகள் தொடர்பாக முதலமைச்சர் ஜெயலலிதாவை சந்தித்து பேச பலமுறை முயன்றும் கடைசி வரை அந்த முயற்சிக்கு பலன் கிடைக்கவில்லை என்று ஜவாஹிருல்லா தெரிவித்தார்.
சட்டமன்ற உறுப்பினர்களாக இல்லாத சூழல்லையும் கூட முதல திரு க கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அவரை பார்த்து பேச கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு.
திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது சரி.
ஆனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள், நாங்கள் ரெண்டு பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக அணியில் நின்று வெற்றி பெற்றவர்கள், எத்தனை முறை எங்களால் முதலமைச்சரை பார்க்க முடிந்திருக்கின்றது? ஒரு முறை தான் அவருடைய அறையில் அவர் ஆட்சிக்கு வந்த புதிதில் என்னென்ன கோரிக்கைகள்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்று நானும் எங்களுடைய கட்சியினுடைய மூத்த தலைவர் ஹைதர் அலி அவர்களும் அதே போல் ஆம்பூர் அஸ்லம் பாஷாவும் எம்எல்ஏ அஸ்லம் பாஷாவும் சென்று சந்தித்தோம். என்ன செய்வாங்க என்ன செய்ய மாட்டாங்கங்கிறதே ஒன்றுமே புரியாத ஒரு புதிரான ஒரு இடத்துல தான் நாங்கள் இருக்க வேண்டிய ஒரு சூழல். சாதாரண விஷயங்களை கூட அவர்களை அணுகி பார்க்க முடியல.